மதுரை லிமிட் திண்டுக்கல் மண்டலம் சார்பாக புதிய பேருந்துகள் அத்தனையும் புழு பஸ் நகர்ப்புற பேருந்துகள் மகளிருக்கென விடப்படுகின்றது. மகளிருக்கென இல்லை, அந்த பஸ்ல மகளிர்கள் யார் வேணாலும். நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மற்றும் மாநகர மேயர் வணக்கத்திற்குரிய இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்கள், வணக்கத்திற்குரிய துணை மேயர் திரு ராஜப்பா அவர்கள், மண்டல பிரதிநிதிகள் அனைவரும் வருகை புரிந்துள்ளார்கள். நமது பெருமதிக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் வந்திருந்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து
பொது மேலாளர் திண்டுக்கல் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த புதிய பேருந்து இயக்கத்தை துவக்கி வைத்து பேருரையாற்றுவதற்காக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக அரசினுடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் ஐபி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கிற பழனி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஐபி செந்தில்குமார் அவர்களே, திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய மேயர் அன்பு சகோதரி இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்களே, துணை மேயர் அன்பு சகோதரர் ராஜப்பா அவர்களே மற்றும் அரசு அலுவலர்களே, அரசு போக்குவரத்து கழகத்தின் நகர பேருந்துகளுடைய வழித்தடங்களில் புதிய பேருந்துகள் துவக்க நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. இதுல கோரிக்கை பொதுமக்கள் மத்தியிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த புதிய பேருந்து வழித்தடங்களை படிப்படியாக இந்த புதிய பேருந்து வழித்தடங்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் அந்த முயற்சியை எடுத்து நமது புதிய பேருந்து வழித்தடங்களை நம்முடைய மாவட்டத்திற்கு அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை நம்முடைய கடந்த முறை புதிய வழித்தடம் துவக்குகிற போது திண்டுக்கல்லில் இல்ல மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஒரு புதிய பேருந்து வழித்தடத்தை புதிதாக உருவாக்கி புதிய பேருந்தை இயக்கி வைத்திருக்கிறோம். ஆகவே அது போன்று நம்முடைய மாவட்ட தேவைகள் எங்கே இருக்கிறதோ அதையெல்லாம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து முயற்சி எடுத்து நம்முடைய மாவட்டத்திற்கான புதிய பேருந்து வழித்தடங்கள் எல்லாம் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஆனால் என்ன, நம்ம சில நேரங்களில் நம்முடைய அரசு போக்குவரத்து கழகத்துல எந்த வழித்தடத்தில் இயக்க வேண்டுமோ அந்த வழித்தட பேருந்தை திடீர்னு மாற்றி இயக்கிற நிலைமையெல்லாம் கூட ஏற்பட்டுரும். போன முறை வந்து நாங்கள் துவக்கி வச்சுட்டு போன அன்னைக்கு துவக்கின அன்னைக்கு புது பஸ் மெடிக்கல் காலேஜ் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் போகுது, அங்கிருந்து புகார் மாணவர்கள் சொல்றாங்க. இது போக்குவரத்து அதிகாரிகளை தொடர்பு கொண்டு மீண்டும் புது பஸ்ஸை இயக்கிறதுக்கு சொன்னோம். இதனால அரசின் மீது இது மாதிரியான நடவடிக்கைகள் வந்து அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே இதில் கூட கவனம் செலுத்துங்க. வந்து எந்த வழித்தடத்திற்கு ஒரு பேருந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வழித்தடத்தில் முறையாக அதை இயக்குவதற்கான ஏற்பாடு செய்யணும். எங்கு பற்றாக்குறை இருக்கிறதோ பற்றாக்குறையை நம்முடைய அரசாங்கத்திடமிருந்து பேட்டு பெறுவதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆகவே அதை நம்ம தொடர்ந்து செய்யணும். இப்ப நம்முடைய தமிழ்நாட்டில் கூட இப்ப சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள், 1000 CNG பேருந்துகள் நம்முடைய தமிழ்நாட்டில் இயக்குவது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். ஏன்னா CNG பேருந்துங்கிறது சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து CNG பேருந்து இயக்கினால் போக்குவரத்து கழகத்துக்கு செலவினமும் குறையும். ஆகவே அந்த முயற்சியை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். அநேகமாக இந்தியாவிலே தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தான் இன்றைக்கு, தமிழ்நாடு அரசு தான் இன்றைக்கு வந்து மகளிருக்கான இலவச சேவையை வழங்குகிறது, மாணவர்களுக்கான இலவச சேவையை வழங்குகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதியோர்களுக்கான இந்த உதவிகள் எல்லாம் போக்குவரத்து கழகமாக செய்து கொண்டிருக்கும். இதற்கான தொகையெல்லாம் நம்முடைய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு இதற்காக போக்குவரத்து கழகம் செயல்படுகிறதோ அந்த தொகை ஈடு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தொடர்ந்து இந்த போக்குவரத்து கழகத்தின் மூலமாக நம்முடைய மாவட்ட மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில, குறிப்பாக மலைப்பகுதிகளுக்கான அந்த மகளிர் விடியல் பயணம் என்பதை கொண்டு வருவதற்கு நம்முடைய பழனி சட்டப்பேரவை உறுப்பினர் பேசி கொடைக்கானல்ல அந்த பேருந்து இயக்கப்பட்டிருக்கு. இப்ப சிறுமலை போன்ற கிராமங்களுக்கும் பன்றிமலை போன்ற கிராமங்கள், நாடலூர் பன்றிமலை போன்ற கிராமங்களுக்கும் அது மாதிரியான மலைப்பகுதிகளுக்கான விடியல் பயண பேருந்துகளை இயக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆகவே இதெல்லாம் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கைகளாக வகையிலே இந்த பேருந்து பயண துவக்க விழா நிகழ்ச்சி அனைத்து வகையிலும் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டிருக்கும் நமது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திண்டுக்கல் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமை உரை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாவட்டத்தில் புதிய பேருந்துகள் இயக்க துவக்க விழாவிற்கு வருகை புரிந்து நம்மை எல்லாம் சிறப்பித்து புதிய பேருந்துகளின் பயணத்தை சிறப்பாக தொடங்கி வைக்கும் நம்முடைய பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் புதிய மேயர் உள்பட அனைவருக்கும் அனைத்து துறை அலுவலர்களுக்கும் முதற்கண் காலை வணக்கத்தை கொண்டு உங்கள் அனைவரும் நம்முடைய குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு எந்த நாங்கள் எல்லாம் சேர்ந்தோம். இந்த மாவட்டம் ஒரு 5 காலமாக திண்டுக்கல் மாவட்டம் பல்வேறு முன்னெடுப்புகளையும் வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒரு தமிழகத்திலேயே முன்னிலைப்படுத்தப்பட்ட மாவட்டமாக திகழ்ந்து வருவதற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்களுடைய எண்ணற்ற செயல்பாடுகளும் முன்னெடும் தற்போது பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன வளர்ச்சி மாவட்டத்திற்கு கொண்டு வரணும், குறிப்பாக கலைஞரின் கனவு இல்லம், கிராமப்புற சாலைகள் போன்ற என்னென்ன திட்டங்கள் நம்மளுடைய மாவட்டத்திற்கு வேண்டும் என்பதையெல்லாம் கேட்டு எங்களை எல்லாம் வழிநடத்தி அனைத்து திட்டங்களையும் நம்முடைய வர வேண்டும் என்பதை மாண்புமிகு அமைச்சர் தொலைபேசி வழியாக பேசும்போதும் சரி, நேரில் சந்திக்கும் போதும் நிறைய அறிவுறுத்தல்களையும் வழிகாட்டுதலை எல்லாம் நமக்கெல்லாம் கொடுத்து வருகிறார்கள்.
என் ஃபோன் ஓவர் ஹீட் ஆயிருச்சு. ஓவர் ஹீட் ஆயிருச்சு. ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிருச்சு.
ஸோ அந்த வகையில் போக்குவரத்து துறை சார்பாக இன்றைக்கு வந்து போக்குவரத்து என்பது மக்களுடைய அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது. குறிப்பாக தெரியும். ஸோ அந்த வகையில் நமக்கு இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு 58 பேருந்துகள் வந்து நமக்கு அலாட் ஆயிருக்கு. அதனுடைய முதல் கட்டமாக மாண்புமிகு அமைச்சர் தலைமையில இன்னைக்கு நம்ம பேருந்துகளை எல்லாம் இன்னைக்கு துவக்கி வைக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில அமைச்சருடைய உங்களுக்கு தெரியும், அசம்பிளி போயிட்டு அவ்வளவுமான காலநிலை இருந்தாலுமே கூட நம்ம துவங்கி வைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு வந்து இந்த திட்டத்தை துவங்கி வைக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், டெல்லியிலிருந்து வந்திருக்கும் மாண்புமிகு எம்பி சார், சென்னையிலிருந்து வந்திருக்கும் எம்எல்ஏ சார் உட்பட மேயர், ஸோ அனைவருமே ரொம்ப பிஸியா இருந்தாலுமே கூட இந்த திட்டம் பொதுமக்களுக்கு ரொம்ப பயனுள்ள திட்டம். அதான் நேரடியா அவங்களே வந்து துவங்கி வைக்கணும் சொல்லி ஸோ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்று இதெல்லாம் சிறப்பாக தொடங்கி வைக்க வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த விழா ஏற்பாடுகளை மிகவும் குறுகிய காலத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்து பயனும் சரி பொதுமக்களுக்கும் பேருந்துகளை வந்து பேருந்துகளுக்கான வசதிகளை ஏற்படுத்தி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கும் போக்குவரத்து துறைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தமிழ் பவர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமாண்ட் பண்ணுங்கள்.